பள்ளியறை பூஜையின் சிறப்பு. பொதுவாக கோவில்களில் நடக்கும் ஒவ்வொரு பூஜையும் சிறப்புக்குரியது. காலை திருப்பள்ளி பூஜை துவங்கி இரவு பள்ளியறை பூஜை வரை பல்வேறு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். இவற்றில் ஒவ்வொரு பூஜைக்கு ஒரு பலன் உண்டு. அவற்றில் சகல நலன்களையும் பெற்றுத்தரும் முக்கிய பூஜைதான் பள்ளியறை பூஜை. எல்லா கோயில்களிலும் நடக்கும் பள்ளியறை பூஜை விசேஷமானது என்றாலும் சிவன் கோவில்களில் நடக்கும் பள்ளியறை பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதாவது சுவாமி தனது சன்னதியிலிருந்து புறப்பட்டு அம்பாள் சன்னதியில் எழுந்தருளி சிவசக்தி ஐக்கியமாக நடத்தப்படுவதுதான் இந்த பள்ளியறை பூஜை. இந்த பூஜையின் போது சுவாமியை அவருடைய சன்னதியில் வைத்து அலங்காரம் செய்து பல்வேறு விதமான வாத்தியங்கள் முழங்க பல்லக்கில் வைத்து தூக்கி செல்வார்கள். பக்தர்கள் சிவநாமங்கள் பாடல்களை பாடியபடி பின்னால் செல்ல சிவபெருமான் அம்பாள் சன்னதியில் எழுந்தருள்வார். அம்பாள் சிவனின் திருப்பாதங்களுக்கு பூஜை செய்து அழைத்து செல்வாள். பால் பழங்கள் நெய்வேத்தியமாக வைத்து ஊஞ்சல் சேவை நடத்தி பாசுரங்கள் பாடி திருக்கதவுகள் மூடப்படும். இந்த பள்ளி அறை பூஜையானது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வரை நடைபெறும். இந்த பூஜையில் கலந்து கொள்வதை விபரம் அறிந்த சிலர் வழக்கமாக வைத்துள்ளனர். பலருக்கும் இந்த பூஜை பற்றி முழுவதுமாக தெரியாது. பூஜை நடக்கும் இடத்தை தூய்மையான தண்ணீரால் சுத்தம் செய்து கோலமிட்டு அழகுபடுத்துதலை வழக்கமாக பல பெண்களும் செய்து வருகிறார்கள். இந்த பள்ளியறை பூஜைக்கு கோலமிட்டு வணங்கினால் மகாலட்சுமி அவர்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் நிரந்தரமாக வாசம் செய்வாள். அவர்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும். சிலர் இந்த பூஜைக்காக பால் நெய்வேத்தியமாக கொண்டு வந்து கொடுப்பார்கள். இப்படி பால் நெய்வேத்தியம் செய்யக்கூடியவர்களுக்கு பரம்பரை பரம்பரையாக நல்ல அறிவான குழந்தைகள் பிறப்பார்கள். குழந்தை இல்லாதவர்களும் பாலை நைவேத்தியமாக கொடுத்து பூஜை செய்த பாலை வாங்கி குடித்தால் அவர்களுக்கு நல்ல அறிவான குழந்தை பிறக்கும். இந்த பூஜைக்கு மலர்கள் கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதேபோல் சுவாமியை பல்லக்கில் வைத்து சுமந்து கொண்டு வந்து தேகத்தால் உழைப்பவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வம் வந்து சேரும். இந்த பூஜையின் போது நெய் நல்லெண்ணெயால் தீபமேற்றி அலங்கரித்து வழிபடக்கூடியவர்களுக்கு பெரிய கல்வி நிறுவனங்கள் நடத்தி பல ஆயிரம் பேரை படிக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த பூஜையின் போது பஞ்சவாத்தியங்கள் வாசித்துக் கொண்டும் உள்ளன்போடு சிவபுராணத்தை பாடிக்கொண்டும் வரும் அடியார்களுக்கு கைலாயத்தில் சிவகணங்களாக மாறி சிவனுக்கு சேவை செய்யும் பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை வேண்டி வழிபட வேண்டிய ஒரே பூஜை பள்ளியறை பூஜைதான். ஒவ்வொரு பூஜையையும் ஒவ்வொரு கோவிலில் காண்பது சிறப்பு என்பார்கள். அப்படி பள்ளியறை பூஜையை சிவன் கோவில்களில், அதிலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் காண்பது மிக சிறப்பானது. அன்னை மீனாட்சி வெண்பட்டில் பக்தர்களுக்கு காட்சி அளித்து சிவபெருமானுக்காக காத்திருக்க, சிவபெருமான் பக்தர்கள் புடை சூழ பல்லக்கில் எழுந்தருளி கொடிமரத்திற்கு அருகே வருவார். அங்கு மீனாட்சி அம்மன் பாத பூஜை செய்து ஆரத்தி காட்டி சிவபெருமானை அழைத்துக் கொண்டு செல்வார். பிறகு ஊஞ்சல் சேவை நடைபெறும். இந்த அழகை காண கண்கோடி வேண்டும் என்பார்கள். அதைவிட பள்ளியறை பூஜையை காணும் பாக்கியம் அனைவருக்கும் கிடைத்துவிடாது என்பார்கள். மிகப்பெரிய புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே இந்த பள்ளி